ஒன்று. இந்திரிய ஒழுக்கம். செவி, கண், மூக்கு, வாய், மெய், நாக்கு, கை, கால், எருவாய், கருவாய், காது, கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய தோத்திரங்களைக் கேட்டல். கண் குரூரமாக பாராதிருத்தல். மூக்கு சுகந்தம் விரும்பாதிருத்தல். வாய் உருசி விரும்பாதிருத்தல். மித ஆகாரஞ் செய்தல். மெய் அசுத்த பரிசமில்லாது தயா வண்ணமாக பரிசித்தல். இடைவிடாது கோசத்தை கவசத்தால் மறைத்தல். இதுபோல் உச்சி, மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல். சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல். அழுக்காடை உடுத்தாதிருத்தல். வாய் இன் சொல்லாடல். பொய் சொல்லாதிருத்தல். கை நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல். ஜீவஹிம்சை நேரிடுங்காலத்தில் எவ்வித தந்திரத்தினாலாவது தடை செய்தல். கால் பெரியோர்கள் எழுந்தருளியிருக்கும் இடங்களுக்குச் செல்லுதல். ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தானங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல். எருவாய் மலஜல உபாதைகளை கிரமமாய் ஒழித்தல். காலபேதத்தாலும் உஷ்ண ஆபாசத்தாலும் தடை நேர்ந்தால் அஷதி வகைகளாலும் போதிக மூலங்களாலும் சரபேத அஸ்தபரிச தந்திரத்தாலும் மூலாங்க பிரணவத்தியான சங்கற்பத்தாலும் தடை தவிர்த்து கொள்ளல். கருவாய் இல்லறத்தார்கள் மித போகன் செய்தல்.
ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்,
மந்ததரம் சுக்கிலத்தை அக்கிரமாதிக்கிரமத்தில் விடாது நிற்றல்.
ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்,
தீவிரதரம் எவ்வகையிலும் சுக்கிலம் வெளிப்படாது நிறுத்தல். இரண்டு. கரண ஒழுக்கம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஒன்றையும் மனதைச் சிற்சபையின் கண்ணே நிறுத்தல். அதாவது முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல்.
ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
இரண்டு. ஜீவதோஷம் பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல். மூன்று. துர்விஷயத்தை பற்றாதிருக்கச் செய்தல். நான்கு. பிறர் மீது கோபியாதிருத்தல். ஐந்து. தன்னை மதியாதிருத்தல். ஆறு. செயற்கை குணங்களால் ஏற்படும் கெடுதிகளை இராகாதி காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அகங்காரம் போன்ற குற்றங்களிலெல்லாம் நீக்கி இயற்கையாகிய சத்துவமயமாதல். ஏழு. தனது சத்துருக்களாகிய எதிரிகள் தத்துவங்களை தொன்னூற்றாறு தத்துவங்கள் அக்கிரமத்திற்கு செல்லாது கண்டித்தல்.
பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம்,
தனது எதிரிகளாகிய தத்துவங்களை தீய வழியில் செல்லாது கண்டித்தல்.
பொருட்சாரும்.